Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது சான்றிதழ் சரிபார்ப்புக்கான ஒரு தகவல். ஆன்லைனில் சான்றிதழ் சரிபார்ப்பு புதிய போர்ட்டலை தொடங்கும் ஆசிரியர் தேர்வு வாரியம். ஆன்லைன் போர்ட்டல் மூலம் புதிய வசதியை கொண்டு வரும் ஆசிரியர் தேர்வு வாரியம். சான்றிதழ் சரிபார்ப்பு இனி ஆன்லைன் மற்றும் நேரடி என இரண்டு சரிபார்ப்பு முறையை செயல்படுத்தப்படும். ஆசிரியர் வாரியம் தேர்வுகளை எழுதும் விண்ணப்பதாரர்களின் சான்றிதழ் சரிபார்க்க ஆன்லைன் சான்றிதழ் சரிபார்ப்பு முறையை அறிமுகப்படுத்தும் தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் trb முடிவு செய்துள்ளது சொல்லி ஒரு தகவல் வந்து நியூஸ் தகவல் தான், நியூஸ் பேப்பர் தகவல் தான். ப்ராப்பராக வந்து ஃப்ரெஷ் நியூஸ் ஆட்டம் அவங்க வெப்சைட்லேருந்து இது கொடுக்க கிடையாது. ஸோ இப்போ வந்து இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு மெத்தட், ரெண்டு, அதாவது ரெண்டு டைம். ஓகே, ஒன்று வந்து என்னது, ஆன்லைன் ஒரு இதுவும், அது இல்லாமல் டைரக்டாக ஒரு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் அவங்க இப்போ வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க அப்படின்ற trb வந்து இது டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இனி வரும் எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து இப்போ வந்து ug trb வந்து நம்மளுக்கு முடிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சிருச்சு. அது செகண்ட் கிரேட் எக்ஸாம் உடையது. ஸோ அதுக்கு வந்து இந்த ஒரு தகவல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேபி அந்த எக்ஸாம்ல வந்து ஃபாலோ பண்ணலாம், இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்த எக்ஸாம் கூட ஃபாலோ பண்ணலாம். ஆனால் பட் இந்த ஒரு தகவல் வந்து trb வந்து அவங்க டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு டைப்ஸாக வந்து பண்ணால், ஒன்று வந்து என்ன அப்படின்னா ஆன்லைனும், ஒன்று வந்து என்னது ஆஃப்லைனும், ரெண்டு இதாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி trb வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ மேக் பண்ணுது. ஸோ கண்டிப்பாக வந்து இது ஒரு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு தகவல் தான். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ மேக் பண்ணுது. நன்றி, வணக்கம். Thanks for watching.